அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இப்படி ஒரு நாள் வர நம்ம இன்னும் எத்தனை நாட்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு அற்புதமான பலனை கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய 16 செல்வங்களும் உங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்று பார்த்தீங்கன்னா புரட்டாசி 1. புரட்டாசி அப்படின்னாலே பெருமாளுக்கு உரிய மாதம். அதுவும் பெருமாளுக்கு உரிய தினத்தில், அதாவது புதன்கிழமையில் வந்திருக்கு. அது கூடவே கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்று ஏகாதசி. இந்த நாள் முழுவதுமே பெருமாளுக்காகவே உள்ள அற்புதமான நாள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்கான, அதாவது மகாவிஷ்ணுக்கான ஒரு நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் தான் பகவான் விஷ்ணு பகவான் வெங்கடாஜலபதியாக திருப்பதியில் பாலாஜியாக பூமியில் அவதரித்த ஒரு நாள் அப்படின்னு நம்ம புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பணத்திற்கும் செல்வத்திற்கும் அதிபதியாக திகழ்பவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தான். இந்த நாளில் பெருமாளை நம்ம வழிபடும் போது அன்னை மகாலட்சுமியையும் சேர்ந்து வழிபட்டதற்கான ஒரு சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும், விரதம் இருக்க முடிந்தாலும் முடியாவிட்டாலும், இந்த மாதத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை தினமுமே உங்களுடைய இரண்டு கைகளையும் பார்த்து 3 முறை மட்டும் சொன்னால் போதும். அது அதிகாலையில் சொன்னாலும் சரி, இல்லை மாலை நேரத்தில் நீங்கள் சொன்னாலும் சரி, அதுவும் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட வரத்தை பெருமாள் கொடுப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, 16 செல்வங்களும் உங்கள் இல்லம் தேடி வரும். அதே போல் பணத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பணம் தண்ணீர் போல் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாக இது இருக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்று பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களும் நம்ம இல்லம் தேடி வரணும், நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கணும், அதே போல் 24 மணி நேரமும் பணம் உங்கள் கையில் புழங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று இரண்டு விதமான பரிகாரங்கள் சொல்ல போகிற. உங்களால் இரண்டும் செய்ய முடிந்தாலும் நீங்கள் செய்யலாம், இரண்டில் ஒன்று செய்தாலும் உங்களுடைய விருப்பம். ஆனால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புத பலனை தரக்கூடியது. இன்று இரவு ஒரு 8-9 மணிக்குள்ளே தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி செய்ய முடியாமல் தவற விட்டுட்டீங்க, இந்த வீடியோவை லேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ தாராளமாக செய்யலாம். இல்லை சனிக்கிழமை சனிக்கிழமை, அதாவது இந்த புரட்டாசி சனிக்கிழமை அன்று கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் இதை நீங்கள் மறக்காமல் கண்டிப்பாக செஞ்சுடுங்க. அதாவது முதல்ல சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை நேரத்தில் உங்கள் பூஜை ரூமில் பெருமாள் இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை விஷ்ணு பகவானுடைய ஃபோட்டோ சிலை எது இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முன்னாடி 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த 2 அகல் விளக்கையும் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு ஒரு தாம்பாளத்தட்டு இல்லைன்னா வாழை இலை இல்லை வெற்றிலை எதுவாக இருந்தாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் மேலே இந்த அகல் விளக்கை ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி அதில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பஞ்சு திரி போட்டுக்கோங்க. அடுத்த அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நீல நிறத்தில் இருக்கக்கூடிய திரி நீங்கள் போடணும். சப்போஸ் நீல நிறத்தில் உங்ககிட்ட திரி இல்லைன்னா நீல நிறத்தில் இருக்கக்கூடிய நூலால் செய்யப்பட்ட துணி இருந்ததுன்னா அந்த துணியை கிழித்து அதை கூட நீங்கள் திரியாக பயன்படுத்தலாம். அது புதுசாக இருக்கணும், பழைய துணியை யூஸ் பண்ணக்கூடாது. டைலர் கடையில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கூட இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். சில பேர் கேட்பாங்க, நெய் இல்லை நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. நெய் ஊற்றி ஏற்றுவது சிறந்த பலனை கொடுக்கும். சப்போஸ் நெய் இல்லாதவங்க 2 விளக்கிலையுமே நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒன்று வெள்ளை நிற திரி, இன்னொன்று நீல கலரில் இருக்கக்கூடிய திரி போட்டு தீபத்தை ஏற்றிடுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ, என்ன வரம் வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு அந்த 2 தீபமும் பெருமாளுக்கு முன்னாடி ஏற்றி வச்சிடுங்க. பெருமாள் ஃபோட்டோஸில் எதுவுமே இல்லாத பட்சத்தில் பூஜை ரூமில் பெருமாளை மனதார நிறைத்து என்னுடைய இந்த பிரார்த்தனைக்காக இந்த 2 தீபத்தை ஏற்றி வச்சிருக்க, என்னுடைய இந்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு மனதார ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் 54 முறையும் சொல்லலாம், 108 முறையும் சொல்லலாம், 27 முறையும் சொல்லலாம். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ, இல்லைன்னா ஒரு நிமிஷம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் சொன்னால் போதும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். கேட்டதை கேட்டபடியே தரக்கூடிய பெருமாளுடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை இந்த 2 தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக பெருமாள் நீங்கள் கேட்ட வரத்தை கொடுத்தே தீருவார். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியும் இந்த மாதம் முழுவதும் ஏற்ற முடிந்தாலும் ஏற்றலாம், இல்லை இன்னைக்கு புரட்டாசி முதல் நாள் அன்றும் நீங்கள் ஏற்றலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி சனிக்கிழமை என்றும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இதில் உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ஏற்படணும், 16 செல்வங்களும் உங்கள் இல்லம் தேடி வரணும். அதே போல் பணம் தண்ணீரை போல் 24 மணி நேரமும் உங்கள் இல்லம் தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லியுமே இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அதிகாலையில் நீங்கள் எழுந்திருக்கிறீங்க இல்லையா, எழுந்திருக்கும் போதும் சரி, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சரி, உங்களுடைய 2 உள்ளங்கையும் பார்த்து இந்த ஒரு வார்த்தையை 3 முறை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். முதல்ல சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஓம் வெங்கடேசாய நமக, ஓம் வெங்கடேசாய நமக, ஓம் வெங்கடேசாய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை 3 முறை உங்கள் உள்ளங்கையை 2 உள்ளங்கையும் பார்த்து சொல்லி முடித்ததுக்கப்புறம் ஓம் லட்சுமி பதையே நமோ நமக, ஓம் லட்சுமி பதையே நமோ நமக, ஓம் லட்சுமி பதையே நமோ நமக அப்படின்னு இந்த 2 மந்திரத்தையும் உங்களுடைய 2 உள்ளங்கையும் உங்கள் முகத்துக்கிட்ட வச்சுட்டு உங்கள் கையை பார்த்து சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய 2 உள்ளங்கைகளையும் நீங்கள் வந்து உங்கள் முகத்தில் வந்து தடவிக்கோங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு பகவான் விஷ்ணு பகவானின் முழு ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைத்துவிடும். இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்த ஒரு மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்வதின் மூலமாக இதுவரைக்கும் உங்களை பிடித்திருந்த தரித்திரம் எல்லாம் விலகி ஓடிவிடும். எவ்வளோ பெரிய பண பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சரி செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இந்த மந்திரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் விரும்பும் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் செய்கிற தொழில் நல்ல ஒரு விருத்தியாம்சம் ஏற்படும், நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அமைதியும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியும் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை யார் ஒருவர் புரட்டாசி மாதம் முழுவதும் உச்சரிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் பண பிரச்சனை என்பதே இருக்காது, கஷ்டம் என்பதே இருக்காது, அவர் வாழ்வாங்க வாழ்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மறக்காமல் இந்த விஷயத்தை, நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்லணும். நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குளிச்சுட்டு அதிகாலையிலும் மாலை நேரத்தில் நான் சொன்ன விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். முழுக்க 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 நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.